மறக்காமல் படிக்க எளிய வழி Feynman Technique Explained. எவ்வளவு நாட்கள் ஆனாலும் மறக்காது, எப்போது வேணாலும் ஞாபகம் வரும். நண்பர்களே, நம்மில் பலரும் ஒரு விஷயத்தை வேகமாக படிக்கணும், மறக்காம இருக்கணும், புரிஞ்சுக்கணும், அதுவும் எக்ஸாமுக்கு யூஸ் ஆகணும், ஃபியூச்சர்லயும் நமக்கு பயனாகணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய மெத்தட்ஸ் ட்ரை பண்ணியிருப்போம். ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் மறந்து விடலாம். படிக்கிறது ஒரு ப்ராசஸ், அது ஒரு பயணம் தான். இன்னைக்கு நம்ம Feynman Technique பத்தி பேச போறோம். இது உங்களுக்கு கேட்கும் போது எப்பட்றாங்கிற மாதிரி யோசனை வரும். ஆனா கடைசியில ஏன் இதனை நான் முன்னாடியே தெரியாம இருந்தேன் நினைக்க வைக்கும். படிச்சது புரியணும், எக்ஸாமுக்கு மட்டும் இல்ல. நாம பல நேரம் படிக்கிறோம், எக்ஸாம் முடிஞ்சதும் ரீசெட் பட்டன் போட்டு எல்லாத்தையும் மறந்து விடுறோம். இது ஏன் நடக்குது? நாம படிக்கும்போது புரியல, ஞாபகப்படுத்துறதுக்கு மட்டும் டைம் செலவழிக்கிறோம், புரிஞ்சுக்கவே இல்லை, பாடத்தையே சிரமமாக எடுத்துக்கிறோம். ஆனா இன்னும் சிறிய வயசுல நாம் படித்த எந்த ஆல்பபெட்டையும் மறக்காம இருக்கு. அதுக்கு காரணம் நமக்கு சொல்லிக் கொடுத்தது விளையாட்டாக எளிமையாக புரியுற மாதிரி. அதுவே ஃபெய்ன்மான் டெக்னிக்கின் மையக்கருத்து. Feynman Technique 4 Simple Steps. ஒன்றாவதாக ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட். நீங்க படிக்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கணும். சொல்லி கொடுக்கறது போலவே படிச்சா பயன் இல்லை. ஒரு கான்செப்டை நீங்க என்னோட எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? அவங்க கேட்கும்போது புரியணுமா? Newton's law, digital marketing, history, science எதுவாக இருந்தாலும் நீங்க உங்க ஸ்டைல்ல சொல்ல முடியுமா? எக்ஸாம்பிள், நியூட்டன்ஸ் தேர்ட் லா எனக்கு புரியுதா? அதெல்லாம் ஆக்ஷன் ரியாக்ஷன் ஒன்னா ஒர்க் ஆகும். இதற்கும் அதற்கும் தொடர்பு இல்லாத டெஃபினிஷன் மாதிரி ஃபீல் ஆகுதா? நீங்க ஒருத்தருக்கு ஸ்லாப் அடிக்கணும்னா அதே ஃபோர்ஸா நம்ம கையும் ஃபீல் பண்ணும். இப்படி நீங்க ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்ஸ் கொண்டு வந்து சொன்னா உங்க ஃப்ரெண்டுக்கும் புரியும். இரண்டாவதாக எக்ஸ்பிளைன் it simply. நீங்க படிச்சதை ஒரு 6 வயசு குழந்தைக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ரிச்சர்ட் ஃபெயின்மன் சொல்றாரு, 6 வயது குழந்தைக்கு விளக்கிட்டு கொள்ள வேண்டும் என்று நீங்கள் கொள்கிறீர்கள். அதாவது ஒரு விஷயத்தை நீங்க சாதாரணமா டெக்னிக்கல் வேர்ட்ஸ் இல்லாம சிரிப்பா எளிமையாக சொல்ல முடியலன்னா உங்களுக்கே அது இன்னும் புரியலன்னு தான் அர்த்தம். மூன்றாவதாக ஸ்டடி அகைன் டு அண்டர்ஸ்டாண்ட். உங்க எக்ஸ்பிளனேஷன்ல ஏதாவது இன்னும் புரியாத இடம் இருக்கா? ஏதாவது டவுட் ஃபீல் ஆகுதா? இதை இன்னும் நல்லா சொல்ல முடியுமா அப்படின்னு சொன்னா திரும்ப போய் படிங்க. சாட் ஜிபிடி, கூகுள், யூடியூப் எல்லாம் உங்க டீச்சர் ஆயிடுச்சு. எதை நீங்க எக்ஸ்பிளைன் பண்ண முடியலோ அதையே மீண்டும் படிங்க. அதுக்கு ஒருவேளை டயக்ராம் டிராயிங் பண்ணுங்க, ஒரு வென் டயக்ராம் போடுங்க, ஒரு மீமாக்கி பாருங்க. நான்காவதாக remove technical words, explain again. பெரிய பெரிய வார்த்தைகள் எல்லாம் main problem. SEO is search engine optimization that involves ranking websites through technical and on-page optimization. இது எப்படி ஒரு பிகினருக்கு புரியும்? கூகுளில நீங்க ஏன் ஃபர்ஸ்ட் பேஜ்ல வரணும்னு நினைக்கிறீங்க? அதை எப்படி செய்யலாம்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் SEO. இதை கேட்ட உடனே ஒரு விஷயத்தை நீங்க எப்படி சொல்லணும்னு கண்டுபிடிச்சீங்கன்னா அது மறக்கவே முடியாது.
படிக்கிறத பேசி காட்டுங்க. மிரர் முன்னாடி நின்னு பேசுங்க. நகைச்சுவை சேர்த்துக்கோங்க. ட்ரையா எக்ஸ்பிளைன் பண்ணாம ரிலேட்டபிள் எக்ஸாம்பிள்ஸ் போடுங்க. Mind map, but funny memes எல்லாம் யூஸ் பண்ணுங்க. நீங்க இது வரைக்கும் 10 முறை படிச்சா தான் ஞாபகம் வைக்க முடியும்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணினா, Concept புரிந்து படித்தா, 2-3 தடவை படிச்சாலே நீங்க அதை ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல சொல்ல போனதும் தானாகவே வந்துடும். ஒவ்வொரு முறையும் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. Concept புரிந்து படித்தால் தேர்வு தாண்டி வாழ்க்கைக்கும் உபயோகப்படுத்துற மாதிரி இருக்கும். FeynmanTechnique நினைவில் வைத்துக் கொள்ள, புரிந்து கொள்ள மற்றும் வாழ்வில் பயன்படுத்த மிகச் சிறந்தது. இதோ ஒரு சவால். இன்னைக்கு நீங்க படிக்கிறது ஒரு ஃப்ரெண்டுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி பாருங்க. அவங்க எவ்வளோ எளிமையா புரிஞ்சுக்க முடியுதுன்னு சொன்னா நீங்க வெற்றி. நன்றி நண்பர்களே, உங்களோட படிப்பு பயணத்துக்கு வாழ்த்துக்கள். வாழ்வோமே வளமாகவே. மறக்காமல்.